Covai 7 Stone properties லோகு. சப்ஸ்கிரைபர் மற்றும் வியூவர்ஸ் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லொக்கேஷன் வந்து காளப்பட்டிங்க. ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது Covai 7 Stone properties இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த லேஅவுட்டை சுற்றி ஃபுல்லாக வீடுங்க வந்திருக்குங்க. லேஅவுட் வந்து 33 அடி தார் ரோட் போட்டிருக்காங்க. இபி கனெக்ஷன் எடுத்து வச்சுருக்காங்க. நல்ல தண்ணி பைப் லைன் வந்து போட்டிருக்காங்க. இந்த லேஅவுட்டை சுற்றி என்னென்ன ப்ராஜெக்ட் முடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இமாமி ஏரோசிட்டி முடிஞ்சிருக்குங்க. சேரன் அவென்யூ அண்ட் அசோக் நகர், அசோக் பார்க், இந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் இருக்குங்க. இப்போ என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, international school, CBSE school, matriculation school, NGP college and KMCH pharmacy இதெல்லாம் இருக்குங்க. லேஅவுட்லேருந்து உங்களுக்கு காளப்பட்டி ஜங்ஷன் 2 கிலோமீட்டர் வருங்க. சைட்டோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 40க்கு 60 வருதுங்க. 5.5 சென்ட்டு, வடக்கு பார்த்த சைட்டு. சைட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18.5 லேக்ஸ் கேட்குறாங்க. உட்கார்ந்து பேசினா ஏதாவது கம்மியாகுங்க. சைட் விசிட்டுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 8778861598 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.